வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வரேங்க சார்.
வாங்க.
இது இப்போ என்ன ஊருங்க சார்?
இது கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், மதனகோபாலபுரம் பஞ்சாயத்து, பெலாந்தோப்பு கிராமம், ஜீவா நர்சரின்னு பேர்.
ம். சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போ நீங்கள் நர்சரியில் ஃபுல்லாக சவுக்கு மட்டும்தான் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம், சவுக்கே பண்ணுறோம், மற்ற இதுவும் பண்ணுறோம். இப்போ
சரிங்க சார்.
செடியும் பண்ணுவோம். அப்போ அது
ம்.
எல்லாமே பண்ணுறோம்.
ரேரு. ஆனால் வந்து சவுக்கு எங்களுக்கு வந்து மெயின்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
பெஸ்ட்டாக பண்ணுறோம். ஆ
இப்போ சவுக்கில் வந்துட்டு நிறைய விவசாயிங்க சவுக்கு கன்று நடவு பண்ணுறாங்க.
சரி.
நடவு பண்ணும்போதே பாதி கன்று இறந்துடுது.
ஆ
இப்போ அதான் வந்துட்டு சவுக்கு நடவு எப்படி பண்ணுறதுன்னு தெரில, கன்று எப்படி தேர்ந்தெடுத்து வாங்குறதுன்னு தெரில.
ஆ
அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கோம். இப்போது இந்த கன்று வந்துட்டு நம்ம எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறது, கன்று எப்படி இருக்கணும்?
விவசாயிகள் இப்போ தெளிவாக சொல்கிறேன் பாருங்க.
ம்.
ஒரு கண்ணை விவசாயி வந்து ஒரு அட்டையை எடுத்தாங்கன்னா அந்த விவசாயி வந்து இந்த மாதிரி கண்ணு வந்து வேர் வந்து வெளியில் வரணும்.
ம். சரிங்க சார்.
இதுதான் நல்ல கண்ணுன்னு அர்த்தம். அப்படியே விவசாயிக்கு சந்தேகமாக இருந்தால் இப்படி ஒரு கண்ணை இப்படி பிடுங்கி பார்க்கலாம்.
ம். ம். ஓ,
பிடுங்கி பார்த்தாங்கன்னா இந்த வேர் வந்து சைடில் வந்து நல்லா சுற்றி இருக்கும்.
இது ஃபுல்லாகவே வேர் இருக்கணும்.
இதுதான். ஆமாம், இது வந்து வண்டியில் ஏற்றின்னு போய் விவசாயி கொல்லியில் வைக்கிற வழியும் இந்த கண்ணு எந்த விதமான ஃபால்ட்டும் வராது.
ம். ஆ.
இப்போ இந்த நர்சரி பொறுத்த அளவுக்கு கண்ணு வந்து விவசாயிக்கு ஃபால்ட் ஆகுனா அது நஷ்டீடாக வந்து இந்த நர்சரியில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த நர்சரியில் வந்து நாங்களே கொடுத்துட்றோம்.
இந்த பழுது கன்று நீங்களே கொடுத்துட்றீங்க?
பழுது கன்று ஃப்ரீயாக கொடுத்துருவோம் சார்.
ஓ.
ஆனால் வராது.
ஆ.
பழுது வராத நம்பிக்கையில் தான் சார் நாங்கள் வந்து
ஓ, பழுது வராதுன்ற நம்பிக்கையில தான் இந்த வார்த்தையை சொல்கிறது.
வார்த்தை சொல்கிறது.
ஆ.
99% வரையும் இந்த நர்சரி பொறுத்த அளவுக்கு வராது.
ஆ.
அப்படி மீறி வந்தால் விவசாயி மேல தான் அது ஃபால்ட்டாக இருக்கும்.
வந்தால் கன்று ஃப்ரீ.
இருந்தாலுமே நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம்.
தண்ணி போடாத.
ஏற்றுக்கிட்டு. ஓகே ஓகே.
இது இங்கே பாருங்க, இந்த இது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ட்ரேவை நாங்கள் உற்பத்தி பண்ணுறோம்.
ம்.
இது வந்து ஒரு 30 நாள் உள்ள அந்த ஹீட்டில் வச்சுருப்போம். இதுதான் டெண்டு.
சரிங்க சார்.
இந்த வெள்ளைப்பா போட்டு இந்த டெண்டை உற்பத்தி பண்ணி இந்த ட்ரேவில் 72 கன்று இருக்கும் எங்களுக்கு ஒரு ட்ரேவில்.
ம்.
இது பஞ்செல்லாம் இப்போ விலை ஏறி போச்சு, ஆள் கூலி ஏறி போச்சு, கன்று
ஓகே ஓகே. ம். சார், இப்போ சவுக்கு நாற்றுலாம் உற்பத்தி பண்ணுறீங்க, அது எப்படிங்க சார் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் சொல்கிறீங்களா சார் எப்படின்னு?
ஒன்றும் இல்லை சார். அது நம்ம விவசாயிக்கு இடம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு டெண்டு போட்டுக்கணும். டெண்டு எந்த அளவுக்கு கொஞ்சம் சுருகலாக இருக்கோ அந்த அளவுக்கு கன்று நல்லா வரும், விவசாயிக்கு லாபம் கிடைக்கும்.
சரிங்க சார். ம்.
இது இடம் வசதிக்கு தகுந்த மாதிரி டெண்டு அமைச்சிக்கணும்.
ஓ.
இத்தனை அடி அகலம், இத்தனை அடி நீட்டுன்றதை நம்ம அமைச்சிக்கணும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தார்பெல்லாம் வாங்கி கிலோ கணக்கில் தான் நம்ம போட்டு தைச்சி ரா கூட காற்று உள்ளே போகிறதுக்கு நம்ம ஏற முடியணும்.
ம்.
இதுக்கு தேவை ஹீட்டு தான்.
ஓ.
அந்த ஹீட்டில் தான் அந்த கண்ணே வளருது, வேற ஒன்றும் கிடையாது.
Right right.
அந்த ஹீட்டு 30 நாள் வரையும் அது உள்ள மேக்சிமம் இருக்கணும். அது வெயிலுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஒரு நாள் முன்ன பின்ன அந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு பிறகு எடுத்து வெளில வைக்கணும். அதுக்கு நிறையா மருந்தெல்லாம் அது நிறையா கொடுக்கணும்.
ம். உரங்கள் அது மாதிரி எல்லாம் கொடுப்பீங்க.
பல ஐட்டமான, ஆமாம், இப்போ 20 நாள் 30 நாள்னு நிறையா மருந்துகள்லாம் இருக்குது. அதுக்கு பிறகு வெளியே எடுத்து வச்சு ஏர் விட்டு திரும்பி லைட்டாக ஏர் விடுவாங்க அந்த மூலையில்.
ம்.
அது பின்னாடி விடுவாங்க.
Okay okay.
அதுக்கு பிறகு இந்த பாயை இறப்பாங்க.
ஆ.
அப்புறம் தான் மேப்பாயை பிரிப்பாங்க. அந்த மேப்பாயை இறக்கும் போது தான் விவசாயிக்கு வந்து அது பாதிப்பா இல்லைங்கிறது கம்ப்ளீட்டாகவே தெரியும்.
Right right.
குச்சி ஃபால்ட்டோ இல்லை மருந்து ஃபால்ட்டோ எதாவது ஃபுல்லாக வாஷ் அவுட்டாக கூட ஆகிடும்.
ம்.
விவசாயிக்கு பெரும் நஷ்டம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஃபுல்லாக வந்துன்னா லாபமும் இருக்குது. கண்ணு விலை விற்றா தான் விவசாயிக்கு லாபம். இவங்களுக்கு கண்ணு விலை வைக்கலாம் விவசாயிக்கு நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி விவசாயி இப்போ ஒரு கண்ணை வாங்குறான்னா இந்த மாதிரி எடுத்து பார்க்கணும். இதுதான் கேக்குன்ற மாதிரி ஒரு கண்ணை பார்க்குறாங்கன்னா அந்த வேர் நல்லா தேர்த்து பாருங்க.
எடுத்து பார்த்து அந்த வேர் வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிருக்கணும். இந்த மாதிரி வேர் ஃபார்ம் ஆகிறதுக்கு எத்தனை நாள் எடுக்கும்?
40 நாள் ஆகும்.
40 நாள் ஆகும்.
40 நாள். இந்த டெண்டு ஜீவா நர்சரி பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி வேர் சுத்தாத கண்ணு வந்து டெலிவரி பண்ண மாட்டாங்க.
ஓ, நீங்கள் தான் அந்த அளவுக்கு ஷுவராக சொல்கிறீங்களே.
ஆமாம், இது நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
கன்று வந்து பழுதாச்சுன்னா நாங்களே பழுது கன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம்னு சொல்கிறீங்க.
ஜீவா நர்சரி பொறுத்த அளவுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அப்போ அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுனால தான் சொல்கிறீங்க.
இந்த நர்சரியில் இந்த அளவுக்கு கண்ணு சுத்தினா மட்டும்தான் கை பார்த்து செக் பண்ணி ஒவ்வொரு கண்ணா தரம் பார்த்தா டெலிவரி கொடுக்கும்.
ம்.
அப்படியே அதுலேயும் மீறி ஒரு கண்ணு மிஸ் ஆனால் அதுக்கு நாங்களே ஏற்றுக்கிறோம். பாருங்க.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில விவசாயிங்க கன்று வைக்கிறாங்க. அதாவது இதுலலாம் இப்போ ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக வருது இல்லை, அது என்னன்னா கிளை கிளையாக போகுது.
ஆமாம்,
இப்போ 3 கிளை, அதாவது வந்து கன்று வச்சு ஒரு மாதம் தான் ஆகுது,
பூச்சியோட குணம்
அது
அதில் 3 கிளை இருக்குது. அப்புறம் அந்த மாதிரி மாவு பூச்சி வந்துடுது அதில்.
சார், அது பூச்சியோட குணம்.
பூச்சி பூ
அந்த பூச்சி என்ன பண்ணிடுது, இந்த இடத்துல வந்து
அது வந்து மருந்து அடிக்கும்.
ம்
சப்பிடுச்சுன்னா இந்த குருத்தோட தன்மை குறைஞ்சிடும். குருத்தோட இப்போ நம்ம வேர் இருக்கும், அந்த கண்ணு வளர்ந்தே ஆகணும்.
ம்.
அப்படின்னா அந்த குருத்து வளரலாம் என்ன பண்ணுங்க, சைடில் தான் கிளப்பு வரும்,
ஆமாம் ஆமாம், சைடில் தான் கிளை போகும்.
ஆமாம்,
சைடில் தான் கிளப்பு.
சப்பாத்தி பூச்சின்னு சொல்லுவோம்ல, வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
சப்பாத்தி சார் அந்த நம்ம கொடுத்துடணும்.
அதுக்கெல்லாம் மருந்து இப்போ நாங்கள் அக்கிரியை கேட்டு நாங்கள் சரி பண்ணி தான் அந்த கண்ணை டெலிவரி கொடுக்குறோம்.
ஓ.
அந்த மாதிரி சரி குடும்ப நாளுக்கு ஆகாது.
ம்
அப்படியே அது நோய் வந்தாலும் நாங்கள் சரி பண்ணி தான் அதை டெலிவரி கொடுக்குறோம்.
ம்.
சரியில்லாத கண்ணை நாங்கள் நிறுத்துறோம். அந்த மாதிரி ஆவணம் கிடையாது. அது எப்படியாவது அக்கிரியை வச்சு சரி பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நம்ம ஃபீல்டு பார்க்க போகிறோம்ல, ஒரு சில ஃபீல்டுலாம் பார்க்குறோம். பார்க்கும்போது அந்த ஃபார்மரோட கம்ப்ளைண்ட் அப்படி தான் இருக்குது. என்னங்க மாவு பூச்சி இருக்குது, சப்பாத்தி பூச்சி இருக்குது.
அது புதுசாக
அது வந்து சப்பாத்தி பூச்சி மருந்து
அது ஆ
வந்து புதுசாக டெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு விஷயம் கம்மி தான்.
அடிச்சு ஏற்றணும்.
Okay okay.
இந்த இதெல்லாம் வந்து பழைய நர்சரி
பழைய
அனுபவம் இல்லாமல் கொடுத்துட்றதுனால.
அனுபவம் இல்லை. அவங்களும் பாப்பா கற்றுப்பாங்க. இது பழைய Nursery இருந்தாலும் இதில் எந்த விதமான ஃபால்ட்டும் வராது.
Okay okay. Right right right.
அது புதுசாக ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அவங்க போடுறாங்க இவங்க போடுறாங்க நாங்களும் போடுறோன்ற மாதிரி போடுவாங்க. அதில் ஃபால்ட்டு சில இது வரதான் செய்யும்.
ம் ம். ஆமாம்.
அது விவசாயி கன்று வாங்க வராங்கன்னா இந்த மாதிரி வேர் வந்து சுற்றணும். வேர் சுற்றி இந்த கன்று எங்கே என்ன ஒரு கருத்து வச்சாலும் இந்த கன்று ஃபால்ட்டு வராது. இது வச்ச உடனே வந்து பச்சை கட்டி கன்று வந்து சர சரன்னு கிளம்ப ஆரம்பிச்சிடும்.
ரைட் ரைட் ஓகே. ம்.
இதுதான் கன்று. இந்த மாதிரி வேர் சுத்தாத
இதுலயே இப்போ இந்த ஒண்டை கட்டி செடி, முரணை கட்டி செடின்னு சொல்லுவாங்க அது.
அதெல்லாம் அதெல்லாம் ஃபால்ட் இல்லை சார்.
அதெல்லாம் ஒன்றும் ஃபால்ட் வராது. நம்ம கொண்டு போய் குழியில வச்சுன்னா இது ரன்னிங் ஆகிடும்,
ஆ.
அதெல்லாம் வந்து 3 இன்ச்சு வரைக்கும் இதோட வேர் தண்ணி தண்ணி இதுக்குள்ள வேர்
குழியில போயிடும்.
ம்.
குழியில போயிடும். அதுக்கு மேல உள்ளதான் நம்ம. அதனால
ஓகே ஓகே ஓகே.
இது நமக்கு தேவை அந்த குருத்து தான்.
அதாவது மரத்துல வந்து என்ன வேணாலும் ஆகலாம், அது ஒன்றும் ஆகாது.
இதுக்கு இருந்தாண்டா தான் உனக்கு
குருத்து ஒழுங்கா இருக்குங்களா?
ம்.
அந்தாண்ட உள்ள ஓடி போகுது மண்ணுக்கு.
இதை நம்ம குழியில வச்சாலே இந்த வேர் வந்து தரையில போய் ஃபார்ம் ஆகி அது பாட்டு வளர ஆரம்பிச்சிடும்.
இது இது மண்ணுக்கு அடியில போயிடும். ரைட் ரைட் ஓகே.
இது எந்த விதமான ஃபால்ட்டும் வராது.
அதனால
ம். ஆனால் இப்போ சில விவசாயிங்க நடவு பண்ணுறது இதை மட்டும் தான் நடவே பண்ணுறாங்க.
பண்ணக்கூடாது சார்.
பண்ண இன்னும் கொஞ்சம்.
குறைஞ்சபட்சம் 6 அடி,
6 அடி ஆழத்தில்.
ஆமா,
6 அடி ஆழத்துல பண்ணணும்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விவசாயிங்க சொல்லுவாங்க, நான் ஆழமாக போட சொல்லி வச்சேங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சும்மா பாறையில சில பேர் குத்துறாங்க.
ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது வந்து காலால குழி போட்டு அதில் வைக்கிற,
ஆ
கையால போட்டு வச்சவங்களாம் இருக்காங்க. கால்
கையால குழி
ஆ
குழியோட கை குழி போட்டு வச்சவங்களாம் இருக்காங்க.
அது என்ன பண்ணா
அந்த மாதிரி. அதான் நாங்கள் சொல்கிறோம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதெல்லாம் பண்ணினா நாளைக்கு ஒரு சின்னதா ஒரு காத்து அடிச்சாலும் உடனே சாஞ்சிரும்.
அது மழையில காத்துக்கெல்லாம் கொஞ்சம் சேஃப்டி கிடையாது.
அதனால தான் அதாவது சிஹெச்பையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஆணி வேர் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, பக்க வேர் மட்டும்தான் இருக்கும்.
ஆமா,
பக்கவேர் மட்டும்தான்
விவசாயி வந்து பாருங்க சார், விவசாயி ஒரு அட்டையை டெண்டு உள்ள வந்து எடுத்து பார்த்தா இந்த மாதிரி வேர் வந்து வெளியில தெரியும்.
அப்போ அது என்ன ஆகும்னா, கொஞ்சம் ஆழமாக நடவு பண்ணும்போதே ஆழமாக நட்டுறணும். ம். Right right okay okay. எடுக்கும் போதே கொட்டிடுதுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அது
அது என்னன்னு
சார்.
அது அது இல்லாம
கேக்குறீங்களா?
அதெல்லாம் 40 நாள்ல கொடுக்குறாங்க சார்.
கொட்டை அது
40 நாளில் கொடுக்குற கன்று.
அது போல கொடுக்கக்கூடாது.
வந்து விலை வந்து
குறைஞ்சபட்சம்
அது என்னன்னு கேக்குறீங்களா?
அதிகமா,
ஏற விட்டு மூணாயிரத்து கை பார்த்து ஏத்தனா அது கொட்டுதான்.
ம்.
அதாவது
ரைட்.
ரைட்.
ஒரு அது வந்து புது டென்ட்டுக்காரங்க தான் அந்த மாதிரி செய்வாங்க.
கண்ணுனா 40 நாள் உள்ள, 40 நாள் உள்ள,
பழைய டென்ட்டுக்காரங்க யாரும் செய்ய மாட்டாங்க.
அதான் மக்கள் வந்து கண்ணை எப்படி செலக்ட் பண்றது, எப்படி வாங்குறதுன்னே தெரியல.
40 நாள் உள்ள, 40 நாள் வெளியில இருக்கும்
மெயினா இந்த வீடியோ போடுறதுக்கான ரீசனே கண்ணை மக்கள் எப்படி செலக்ட் பண்ணி வாங்கணும் எப்படின்றதே தெரியாம இன்னும் அனுபவம் இல்லாம இருக்காங்க.
சார். அனுபவம் உள்ள நர்சரியில் வாங்கணும் ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா?
ஏன்? ஆமா, கண்டிப்பா அப்படிதான்.
ஆமா, ஆமா.
என்ன பண்றாங்கன்னா விவசாயிகளுக்கு கண்ணை எங்க வாங்குறதுன்னு தெரியல. நான் குறிப்பா சொல்லணும்னா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு எங்க வாங்கணும்னு தெரியல, நான் பக்கத்துல ஒருத்தவங்க போட்டாங்க அவங்கள கேட்டு வாங்கினேன், அவங்கள கேட்டு வாங்கணும்னு சொல்லி அந்த ஊர்ல ஒருத்தவங்கள சார்ந்துதான் இருக்காங்க மற்ற விவசாயிங்க.
இல்ல கண்ணு வாங்குறது எல்லா
அவங்கள சொல்றதை கேட்டு அப்படிதான் வாங்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் தெரிய மாட்டேங்குது கண்ணு எப்படி செலக்ட் பண்ணி வாங்கணுன்றது.
ஒன்றும் இதுல பெரிய விஷயம் கிடையாது சார். எந்த விவசாயியும் நேரடியா வந்து டென்ட்டில் வாங்கி போகலாம், கமிஷன் இல்லாம நேரா வாங்கி போகலாம்.
ம். நேரா வாங்கிட்டு போகலாம்.
இந்த மாதிரி கண்ணுல வேறு சுத்தி இருக்கணும், பச்சை வேறு புது வேறு சுத்தி இருக்கணும்.
ம்.
எத்தனை நாள் ஆகுது அப்படின்றத கேட்டு வாங்கி போனா, இது எங்களுக்கு கண்ணு ஃபால்ட்டுனா நீங்க ஏத்திக்கிறீங்களான்ற விவசாயி ஒரு கேள்வி கேட்டு போனா போதும்.
பார்த்து வந்து கொல்லியில் வந்து நேரடியாக வரணும்.
Right right okay.
கரெக்டா ஒன்றும் கண்ணு எந்த விதமான ஃபால்ட்டும் வராது.
ஆமா, பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு.
கூடுமான அளவுக்கு யாரும் அந்த மாதிரி ஏத்த மாட்டாங்க.
ம்.
தெரியாதவங்க யாராவது ஏத்தி விட்டாதான், புது குண்டுக்காரங்க தான்
புதுக்குண்டுக்காரன் ஏற்றுவான்.
ரைட் ரைட்.
ஏற்றுவாங்க. வச்சு இந்த மாதிரி ஜீவா நர்சரியில் இந்த மாதிரி ஏத்துறது கிடையாது. இந்த மாதிரி வேர் சுத்தி எந்த விதமான ஃபால்ட்டும் இல்லாத அதை வெளியில கொண்டு வந்து வச்சு அதை பாதுகாப்பு பண்ணி அதை பத்திரமா ஏற்றி அனுப்புற வரையும் இந்த டெண்டுக்கு அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு. அது சரியில்லாத கண்ணை வந்து நம்ம போட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும், அங்கெல்லாம் ஒதுக்கி வச்சிருக்கோம் நாங்கள் நிறைய.
அதாவது ரெடியா இருக்க கண்ணை எடுக்கணும்னாலே நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சு அப்புறம் தான் வெளில எடுத்து வைப்பீங்க.
ஆமா ஆமா, நாங்கள் கூடுமான அளவுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அந்த கண்ணை வைக்க மாட்டோம்.
ஓகே ஓகே. ம்.
90 நாளுக்குள்ளே வரும்.
Okay okay.
இது கை பார்த்து 90 நாள் ஆகணும் தான் வண்டியில் ஏற்றுவோம்.
ஆமா, 90 நாள்ல தான் ஏத்தணுமே. ஆனா இப்போ ஒரு சில இதெல்லாம் வந்து சீக்கிரமா எடுத்துட்டு வந்துடுறாங்க.
40 நாள் ஏற்றுறோம் அளவு இருக்கான்.
ஆ.
அதுதான் சொல்கிறேன்.
அது சரி.
Right right.
அது வண்டியில் போகும்போதே கொட்டு போகுது.
கண்ணு வந்து தரமாகவும் உயரமாகவும் நல்ல விதமான கண்ணு வேணும்னா கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் மதனகோபாலபுரம் மதுரா பெலாந்தோப்பு கிராமம் ஜீவா நர்சரியில் வந்தீங்கன்னா அருமையான கன்று எடுத்துக்கலாம். கண்ணு வந்து ஏதாவது கொல்லிக்கு ஃபால்ட்டுன்னா நாங்கள் மறு கன்று நாங்கள் தருவோம். நாங்கள் புதக்கன்று நாங்களே வந்து எங்கள் செலவுலேயே கொடுத்துருவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், அந்த கன்று வளர்ந்த பிறகு குச்சி வந்து குடும்பமான அளவுக்கு எங்களுக்கு தான் கொடுக்கணும்.
நம்பரு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துட்றோம், அண்ணங்கிட்ட நீங்கள் வாங்கி.
என்ன இந்த ஸ்க்ரீனில் வந்து இந்த நர்சரியான அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றோம். தரமான கன்று ஜீவா நர்சரியில் கிடைக்கும்.
சரி சரி, ஓகேங்கண்ணா, நன்றி.
நன்றி.